வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம நம்ம தென்காசியில் இருக்க புலியூருங்க கிராமத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். இன்னைக்கு இந்த கிராமத்துல பத்தாம் நூற்றாண்டை சார்ந்த ஒரு கல்வெட்டு இருக்கதா தகவல் வந்திருக்குது. அந்த கல்வெட்டு யாரால் எதுக்காண்டி இந்த இடத்துல வச்சிருக்காங்க அப்படிங்கிறத இன்னைக்கு ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. மக்களே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கல்வெட்டு இருக்க இடத்துல தான் இருக்கோம். உள்ள பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு கல் மாதிரி தெரிகிறதுல தான் அந்த காலத்துல வந்து இந்த குளத்தை வெட்டினதுக்கான காரணம் எல்லாத்தையுமே வந்து எழுதியிருக்காங்க. நம்ம பக்கத்துல போய் பார்க்க முடியாது, ஏன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக இருக்குது. இந்த கல்வெட்டை வந்து பார்த்தீங்கன்னா கிபி தொள்ளாயிரத்தி பதினாலாம் நூற்றாண்டுல நரசிங்க பாண்டியர், மூன்றாம் நரசிங்க பாண்டியர் அப்படிங்கிற பாண்டிய மன்னர் வந்து இந்த குளத்தை வெட்டும் போது வச்சிருக்கிறாரு. பொதுவாகவே மன்னர்கள் இந்த மாதிரி குளம், இந்த மாதிரி சீரமைப்பு பணிகள் ஏதாவது செய்யும் போது அந்த இடத்துல நேம் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி கல்வெட்டுகளை வந்து வைப்பாங்க. ஆ- ஆதாரமா வைக்கிறது தான் அது. அந்த மாதிரி ஆதாரமா வச்ச கல் கல்வெட்டு தான் இது. நம்மளால பக்கத்துல போய் பார்க்க முடியல, இல்லைன்னா பக்கத்துல இருந்து வீடியோ எடுத்திருக்கலாம். இந்த மாதிரி கிபி பத்தாம் நூற்றாண்டுல வைக்கப்பட்ட கல்வெட்டு நம்ம அன்றாடம் பயணிச்சு போற அந்த சாலை பக்கத்துல இருக்க இந்த குளத்துல இருக்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். எத்தனை பேருக்கு இந்த ஏரியால இருக்கவங்களுக்கு இந்த கல்வெட்டை பத்தி தெரியும்னு தெரியல. அதனால மக்களே, நீங்க இந்த ஏரியால இருந்தீங்கன்னா கட்டாயமா இந்த கல்வெட்டை வந்து ஒரு தடவையா வந்து பார்த்துட்டு போங்க. அதே மாதிரி இந்த கல்வெட்டு இந்த இடத்துல இருக்கப்பட்ட தகவலை நிறைய பேருக்கு தெரியணும். அதனால வந்து இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் மக்கள் எல்லாருமே இதை பத்தி தெரிஞ்சுக்குவாங்க. மக்களே, இந்த கல்வெட்டு எங்க கரெக்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம தென்காசி டு சுந்தரபாண்டியபுரம் போற ரோட்ல நம்ம அன்னியன் பாறை அப்படின்னு சொல்லுவாங்க, ஆழிப்பாறை ஒன்று. அதை தாண்டி வரும்போது கரெக்டா இருக்கிற நம்ம புலியூர் குளத்துல தான் அந்த கல்வெட்டு இருக்குது. இது போன்ற வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் உங்க ஏரியால இருக்குது, உங்க ஊர்ல இருக்குது, தென்காசி சுற்று வட்டாரத்துல இருக்குதுன்னா நம்ம அதை பற்றின தகவல்களை நம்ம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம தென்காசி த்ரீ சிக்ஸ்டி டீம் அந்த இடத்துக்கு போய் அதை பற்றின தகவல்களை நிறைய பேருக்கு தெரியும்படியா செய்வாங்க. இது போன்ற நிறைய வரலாற்று சார்ந்த தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம தென்காசி த்ரீ சிக்ஸ்டி பேஜை ஃபாலோ பண்ணுங்க.